வாட்டி தமிழ்நாட்டில் ஓட்டுங்கிறது யாருமே போட மாட்டாங்க.
இந்திய தேசிய மொழி ஹிந்தி.
அவங்க விட்டு கொடுப்பாங்களா ஹிந்திய? அடிக்காதல அடிச்சிருவாங்க.
திமுகவை நசுக்கணும் அப்படி என்பது அவங்களுடைய கொள்கை.
ஹிந்தின்றது வந்து ஒரு மேண்டேட்டரி. tamilnadu தவிர வெளியே எங்கே போனாலும் ஹிந்தி தெரிஞ்சா எல்லாரும் சர்வை பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அது நம்ம தமிழ்நாட்டில் கற்றுக்கணும் அவசியம் இல்லைங்க. நம்ம தமிழ் மொழி ஒன்று இருந்தால் போதுங்க.
தேசிய மொழி தமிழ் தானா?
ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் முகமது ஃபயாஸ். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை அமலுக்கு வரப்போதா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் பெயர் பலகைகள் அழிக்கப்பட்டு வருது. இது வந்து மக்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்திய தேசிய மொழின்னு அந்த மொழியும் கிடையாது. அலுவல் மொழி தான் இருக்குது. அலுவல் மொழியை மத்திய அரசு ஹிந்தி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒழிய அது அலுவல் மொழியை தவிர தேசிய மொழி கிடையாது. தேசிய மொழின்னு ஒன்றும் இது வரைக்கும் அறிவிக்க கிடையாது. அனைத்து மொழிகளும் தேசிய மொழி தான். 18 மொழிகள் இருக்குது, அது எல்லாமே தேசிய மொழிகள் தான். அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் 18 மொழி இருக்குது.
வரலாற்று மொழி எதுன்னு தான் கேட்குறேன்.
வரலாற்று மொழி நம்ம சமஸ்கிருத மொழி தான். அடிமட்டத்துலேருந்து வந்த மொழி அதுதான். அதுக்கப்புறம் தான் நம்ம தமிழ் இருக்குது.
தமிழ் கிடையாதுன்னு சொல்றீங்க.
தமிழ் கூட கலந்தது தான் சமஸ்கிருதம். தமிழ் சமஸ்கிருதம் சேர்ந்தது தான் எல்லாம்.
தமிழ் தமிழ் வந்து முதல்ல இருக்குமா இல்லை சமஸ்கிருதம்?
எப்படி சமஸ்கிருதம் இருந்திருக்கு, எனக்கு கரெக்டாக தெரியல. சமஸ்கிருதம் தான் இது எனக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்க. நம்மளும் இன்னும் உள்ள ஆழ்ந்தெல்லாம் போகல. நான் உங்கள் மாதிரி நானும் காது வலி கேட்டு சொல்கிறது தான். ஆனால் அடிமட்ட மொழியை நான் என்னை உணர்ந்த மொழியை இருந்தீங்கன்னா தமிழ் வந்து உணர்வுபூர்வமான மொழி. அது ஒரு சமஸ்கிருதங்கிறது வந்து நம்ம வந்து ரொம்ப ஆழ்ந்து போனால் தான் அதை பற்றி தெரியும். ஆனால் அது வந்து நாடி நம்ம வேலை செய்கிற மொழி.
ஓகே பிரதர், ஓகே. நினைக்கிறீங்க
தேசிய மொழி இங்கிலீஷு.
எங்களை பொறுத்தவரை இங்கிலீஷ் தான்.
ஓகே, இப்போ இந்த மும்மொழி கொள்கை பற்றி உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
மும்மொழி கொள்கை வந்து சவுத் இந்தியாவுக்கு
ரெண்டு மொழி நம்மளுக்கு போதும் தானே. தமிழ் இங்கிலீஷ் போதும். ஹிந்தி நம்மளுக்கு தேவையா?
இல்லை, அது மக்கள்கிட்ட கேளு.
எப்படி? ஏன் பஸ் ஹிந்தி நம்மளுக்கு ரெண்டு மொழி போதும். மூணாவது மொழி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம படிச்சுக்கலாம். இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு வச்சுங்க, 3 4 ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு கோடிக்கு சமம்.
பிஸ்னஸ்க்காக
ஒவ்வொரு மொழி நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஒரு நம்ம தாய்மொழி தவிர எக்ஸ்ட்ரா தெரிகிற ஒரு ஒரு மொழியுமே நம்மளுக்கு ஒரு சொத்து தான். நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது எத்தனை மும்மொழி இல்லை, எத்தனை மொழி வேணாலும் படிச்சுக்கலாம்.
நீங்கள் வந்து இந்திய தேசிய மொழி எதுன்னு நினைக்கிறீங்க ஐயா?
இந்திய தேசிய மொழின்னு ஒன்று இருக்கா? இருந்தால் தானே எதுன்னு கேள்வி வருது.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக.
அப்போ எப்படி நீங்கள் இல்லாத ஒன்றை கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி ஐயா, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்பு பற்றி உங்கள் கருத்து என்னவா இருக்குது?
எதாக இருந்தாலும் இந்தியை விடுங்க, திணிப்புங்கிறதே ஒரு வன்முறை தானே. இதில் இந்தி என்ன, ஒரு உணவு என்ன, எதுவாக இருந்தாலும் என்ன, அன்பு கூட திணிக்கப்பட்டால் வன்முறை தானே.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க ஐயா. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கவர்மெண்ட் தேர்வுகள், அரசு எழுதக்கூடிய தேர்வுகளில் வந்து இந்தி தமிழ் இருக்காது, இந்தியும் இங்கிலீஷும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி நான் உங்கள் கருத்து என்னவா இருக்குது?
ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். அதாவது ஒரு இனத்தை அழிக்கணும்னா அந்த மொழியில் கை வச்சா போதும். இலங்கையில் என்ன நடந்தது?
ஒரு நூலகங்கள் கொளுத்தப்பட்டால் ஒரு மொழியை அசைச்சாலே அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு அதை விட சுலபமான வழி எதுவுமே இல்லை. மேலிருந்து வாரியாக அது மொழி விஷயம் போல் தெரியுதே ஒழிய உண்மையாக அது வந்து ஒரு இன ஒழிப்புக்கான முன்னெடுப்பு, இன ஒழிப்புக்கான திட்டம்ங்கிறது அநேகமாக சராசரியாக யோசிக்கக்கூடியவங்க எல்லாருமே புரிஞ்சிக்கக்கூடிய விஷயந்தான். இதை நான் மொழி பிரச்சனையாக மட்டும் நினைக்கல.
ஓகே ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறையா வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கட்டும், மற்ற போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கட்டும், ஹிந்தி வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றின உங்கள் கருத்து என்னவா இருக்குது?
ஆமாம், எனக்கு பிடிக்காத ஒன்று நீங்கள் செய்கிறீங்க, நான் வாழால் இருத்தல் ஆகாது என்று எதிர்வினை ஏதாவது இருக்க தான் செய்யும். ஸோ அதோடைய ஒரு அறிகுறி இது.
இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன் கட்டப்பட்டதுலேருந்து ஹிந்தியில் நேம் இருக்குது. அப்படிங்கும்போது ஏன் இப்போ வந்து அதை அழிக்கணும்?
இல்லையே, கட்டப்பட்டதுலேருந்து இருக்குன்னா இதே போல் தமிழுக்கு கலைஞர் மொழியில் சொல்லணும்னா மந்தி இந்தி தமிழ் சோலை தாண்டி வரும்போது கள்ளக்குடி போராட்டம் நடந்தது. இந்தி மொழி ஏன் Pollachi யிலேயே நம்ம தபால், அதாவது ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ், இந்த மாதிரி இது இங்கிலீஷ் கலப்பு தவிர்க்க முடியாது. தலைமை தபால் அலுவலகம், அஞ்சல் அலுவலகம் பெயர் பலகையில் இந்தி அழிக்கப்பட்டது. ஒரு பள்ளி மாணவன் சுட்டு கொல்லப்பட்டான். ஸோ இது வந்து முன்னுதாரணம் இருக்கே, என்னமோ இத்தனை வருஷம் அப்படி தான் இருந்தது, இன்றைக்கி என்னமோ புதுசாக துவங்கலையே. அதோடைய வீரியம் மூர்த்தன்யம் அதிகமாகும்போது எதிர்ப்பு எப்படியாவது பதிவு செஞ்சாகணும் இல்லையா?
இந்த ஹிந்தி திணிப்பை பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது?
ஹிந்தி வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், வேணாங்கிறவங்களுக்கு விட்டுறலாம். ஹிந்தி திணிக்கவெல்லாம் முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனில் வந்து தமிழ் இருக்காது, ஹிந்தி மட்டும்தான் வந்து இருக்கும். ப்ளஸ் அது கூட இங்கிலீஷ்.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. மூணு எந்த லாங்குவேஜுக்கும் கொஸ்டின் கேட்டு தான் ஆகணும். தமிழ்லேயே நீட்டாக இருந்தாலும் தமிழ்லேயே கேட்க வேண்டிய இது வந்துன்னா கேட்க தான் செய்யணும். இங்கிலீஷில் தான் வருது. அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, முடியாது.
அதே மாதிரி தமிழ் தவிர்த்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ் எக்ஸாம் எழுதுகிறோம், அதை தவிர்த்து வந்து ஹிந்தியும் வந்து ஹிந்தி மொழியும் வரணும்.
இல்லை, ஹிந்தி மொழி தேவைப்பட்டவங்க படிச்சுக்கலாம். அதாவது மலையாளம் இப்போ நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறோம்னா கேரளா பேஸ்டு இருக்கிறோம். இங்கே மலையாளிங்க நிறைய பேர் இருக்காங்கன்னா மலையாள மொழி வந்துச்சுன்னா கிருஷ்ணகிரி ஒசூர் பார்டரில் கன்னடம் படிச்சுக்கலாம். தெலுங்கு ஆந்திரா திருப்பதி பார்டர் சித்தூர்கிட்டையெல்லாம் தெலுங்கு படிச்சுக்கலாம். அப்படி அப்படி தேவைப்பட்டவங்க படிச்சுக்கலாம். எந்த ஸ்கூலில் வந்து ஹிந்தி படிக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா சவுகார்பேட்டை மாதிரி அந்த மாதிரி ஏரியாவில் ஹிந்தி ஸ்கூல் நடத்தலாம். அது நடத்தணும். கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு அது தான் வேலை. எது தேவையோ அதுக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் செய்யணும் அரசாங்கம்.
மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க, அதை பற்றின உங்கள் கருத்து என்னவா இருக்குது?
மாணவர்கள் படிக்க தயாராக ஒரு மொழியை விரும்பும்போது அவர்களுக்கு அதை படிக்க முடியாதபடி தடை செய்யக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது. இந்திய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரே ஒரு மாநிலம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து மாணவர்கள் வந்து நாங்கள் படிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதில்ல. இந்த இந்தி எதிர்ப்புன்னு சொல்லி 1960களில் வந்தபோது அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திலிருந்து ஒரு 10வது படிக்கிறவங்க கூட ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்க. அதே மாதிரி 50 பேர் 10வது எழுதுனாங்கன்னா 10 பேர் பாஸ் பண்ண மாட்டாங்க. நான் 10வது படிக்கிறப்ப என்னுடைய கிளாஸில் வந்து இருந்த 50 பேரில் 10 பேர் தான் பாஸ் பண்ணாங்க. அப்போ வந்து அரசு பள்ளிகள் மட்டும்தான் அன்றைக்கி இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி தனியார் பள்ளிகளில் தான் 80% மாணவர்கள் படிக்கிறாங்க. அவங்க எல்லாம் 200க்கு 200, 200க்கு 198 இந்த மாதிரி படிச்சுட்டு போகிறவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மொழியை வந்து படிக்கிறதுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. அவங்க வந்து இன்னொரு பாடத்து மாதிரி அதையும் படிச்சிருவாங்க. வேணா இன்னும் இருக்கக்கூடிய ஒரு சில பாடத்தில் இப்போ வரலாறு இதெல்லாம் இருக்குன்னா ஒரே வரலாறு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒன்றையே திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு பதிலாக அதை வந்து 6வதுல 1, 7வதுல 1 கொஞ்சம் அதை வந்து இது பண்ணி இந்த பாடத்தை ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு வேண்டி அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆனால் ஒரு மொழிங்கிறது நல்லது தான். ஏன்னா இந்த மற்ற மாநிலத்தோட tamilnadu ஏன் எல்லா விஷயத்திலும் நல்லா இருக்கிறப்ப இதில் பின்தங்கி
இல்லை, நீங்கள் சொல்கிறத வச்சு எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் வருது.
ம்
இப்போ வந்து நம்ம Pollachi கேரளா பார்டரில் இருக்கோம். இப்போ நம்ம மீனாட்சிபுரம்லாம் போயிட்டோம்னா அங்கே வந்து தமிழ் மீடியமும் இருக்குது, ப்ளஸ் மலையாள மீடியமும் இருக்குது.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் மீனாட்சிபுரங்கிறது tamilnadu கூட சேர்ந்தது தான்.
ம்
அப்படிங்கும்போது அங்கே வந்து மலையாளமும் ஸ்கூலில் எடுக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில், ஓகேங்களா.
ம் ம் ம்.
அதே மாதிரி ஊட்டிக்கு அந்த பக்கம் போயிட்டோம்னா அந்த கேரளா அந்த பெங்களூர் பார்டர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசூர்லாம் அங்கேயும் வந்து அந்த லாங்குவேஜ், அங்கே அந்த சைடில் அந்த ஊர் லாங்குவேஜ்.
ஆமாம், தாளவாடி, ஈரோடு மாவட்டத்தினுடைய தாளவாடி பகுதியில் பார்த்தீங்கன்னா கன்னடம்.
நம்ம ஊர் நம்ம நம்ம தமிழ்நாடை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள் லாங்குவேஜ் எல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஓகே, அப்படி இருக்கும்போது ஹிந்திங்கிறது அந்த பக்கம் இருக்குது. அது நம்ம எதுக்காக நம்ம கற்றுக்கணும்?
அந்த பக்கம் இல்லை, ஹிந்திங்கிறது அந்த பக்கம் இல்லை. நாம் tamilnadu தான் அந்த பக்கம் வந்துட்டோம். இந்தி அந்த பக்கம் இல்லை. ஹிந்திங்கிறது ஒரு தனி மொழி கிடையாது. அதையே தமிழ்நாட்டில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்தியாவினுடைய பல மொழிகள் கலந்த ஒரு மொழி இந்தி மொழி.
இல்லை, நான் கேட்ட ஒரே ஒரு கொஸ்டின், நான் எதுக்காக நான் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
இப்போ கவர்மெண்ட் வந்து ஹிந்தியை கற்றுக்க சொல்லி கம்பல் பண்ணல.
ஓகே,
மும்மொழி, இன்னொரு மொழி. இப்போ தமிழை கற்றுக்கிறீங்க, ஆங்கிலத்தை கற்றுக்கிறீங்க, இன்னொரு மொழியை தான் கற்றுக்க சொல்கிறாங்க. மும்மொழி தானே மொழி, இந்தி அல்ல. ஆனால் இதே மும்மொழி கொள்கையை tamilnadu ஏற்றுக்கொண்டால், மாணவர்களை சொல்கிறேன், மும்மொழிங்கிறப்போ பிரெஞ்சு கற்றுக்கலாம், மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மலையாளம், கன்னடம் எது வேணாலும் தமிழ் ஆங்கிலத்தோடு சேர்ந்து அதையும் கற்றுக்கலாம்.
இல்லை நான்
ஆனால் நிச்சயமாக வந்து மும்மொழி கொள்கையை tamilnadu ஏற்றுக்கிட்டால் 100க்கு 99 மாணவர்கள் இந்தியத்தான் செலக்ட் பண்ணுவாங்க.
இந்திய தேசிய மொழி.
இந்திய தேசியம் அது நேஷ்னல் லாங்குவேஜ் எதுவும் இல்லை. இந்தியாவுக்கு அஃபீஷியல் லாங்குவேஜ் தான் இருக்குது, அது ஹிந்தி தான்.
ஓகே, வந்து உங்கள் ஸ்கூலில் ஹிந்தியெல்லாம் சொல்லித் தராங்களா?
சொல்லித் தராங்க. ஸ்கூல் பேர் மென்ஷன் பண்ணலாமா?
ஆ ஓகே.
நாங்கள் ரெண்டு பேரும் சாந்திநிகேதன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறோம். அங்கே வந்துட்டு 8th வரைக்கும் தான் ஹிந்தி வந்துட்டு சொல்கிறாங்க. 9th 10th 8th படிச்சோம்.
நீங்கள் எயித்தில் படிச்சிருக்கீங்க ஹிந்தி? ஈஸியாக இருக்குமா?
ஹிந்தி வந்துட்டு எந்த லாங்குவேஜ் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்தா அது ஈஸியாக இருக்கும். நம்ம மதர் டங் கூட அந்த லாங்குவேஜை ரிலேட் பண்ணி படித்தா ஈஸியாக இருக்கும்.
ஒரு மொழி கற்றுக்கணும்னா நம்ம மதர் டங் கூட
ரிலேட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஆக்சுவலாக எல்லோரும் ஒரு சில ஃபிலாசபர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பேசுகிற லாங்குவேஜ் வந்துட்டு நம்ம மைண்ட் வரைக்கும் தான் போகும். அதே நம்ம மதர் டங்க்கில் யாராவது பேசினாங்க, it goes through our heart. அதான் வந்துட்டு நிறையா ஃபிலாசபர்ஸ் சொல்லியிருக்காங்க.
Okay okay. இப்போ இந்த மும்மொழி கொள்கையை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
You mean அந்த தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி. இங்கிலீஷ் வந்துட்டு எல்லாம் இப்போ கம்பல்சரியாக ஆக்கிட்டாங்க எல்லா ஸ்கூல்லையும். ஹிந்தி வந்துட்டு இப்போ செகண்ட் ப்ரையாரிட்டியாக தான் தராங்க இந்தியாவிலே. இப்போ நீங்கள் வந்துட்டு நிறையா கம்பெனிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தெரியுமான்னு தான் கேட்குறாங்க. ஹிந்தி கம்ஸ் the second. அப்படி பார்த்தா இப்போ சில பேர் சர்வைவ் பண்ணுறதுக்கே ஒரு லாங்குவேஜ் தேவை தான். நம்ம இந்தியா பார்த்தாலே ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுக்கு பிடிச்ச லாங்குவேஜ் கற்றுக்கலாம். ஒருத்தவங்க சொல்லி நம்ம லாங்குவேஜ் கற்றுக்கிறதெல்லாம் டசன்ட் கம், அது மேட்டரே கிடையாது. அதுதான்.
ஹிந்தி இல்லாமல் இருக்காது. அந்த டெல்லியிலையோ நீ சொல்கிற இடத்துலையோ எங்கேயுமே இல்லாமல் இருக்காது. ஹிந்தி வந்து இல்லாத இடம் tamilnadu ஒன்றை தவிர்த்து மீதி எல்லா இடத்துலையுமே ஹிந்தி இருக்குது. அது வேண்டான்னு இருக்கிறதுக்கு காரணம் இந்த அரசியல்வாதினால தான் இந்த கெட்டு போனதுக்கு காரணம் அதுதான். அவங்க என்னென்னா அடுத்தவங்க மேலே வரக்கூடாது. அதாவது இதில் எம்பி, எம்எல்ஏ இவங்க முக்கியமான விஐபிஸ் எல்லாம் யார் பார்த்தீங்கனாலும் எல்லாருக்கும் ஹிந்தி பல மொழி எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது அடுத்தவனுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் தெரிஞ்சு அவன் பெரிய ஆள் ஆயிடுவான்னு இவன் யாரையும் பழக்கி வர்றதில்லை. கேட்டால் அது ஒரு பெரிய எதிர்ப்புன்னு ஏதாவது ஒரு இது மாற்றி விடுறது தான் அவங்க.
அது
தெரியாதா பிரதர்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா Pollachi யில் ஆரம்பித்து அடுத்தடுத்த ஊர்களில் வந்து ஹிந்தி போர்டு, ஹிந்தியில் இருக்கிற நேம் போர்டு அழிக்கிறது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இப்போ எல்லா பக்கமும் ஹிந்தி போர்டு அழிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னவா இருக்குது பிரதர்?
தெரியலீங்களா? ஹிந்திக்காரங்களை அழிச்சா நல்லது தானே.
ஏன் பிரதர்?
ஹிந்திக்காரங்களை தான் அழிக்கணும் முதல்ல.
எதனால அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க?
அவன் வந்தங்காட்டி தானே தமிழ்காரங்களுக்கெல்லாம் வேலை போச்சு, எல்லா டிராஃபிக்கும் போச்சு.
மொழி கொள்கைன்னா சொல்லுங்க.
Own language Hindi and mother tongue.
ஓகேங்கக்கா, ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி வந்து எல்லா பக்கமும் கட்டாயமாக்கணும் இந்தியா ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி நடத்திருக்கு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆக்சுவலாக கட்டாயமாகணும் அப்படின்றது வந்து அது வந்து எல்லாத்துக்கும் அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கணும் அப்படிதான் தவிர அது வந்து ஃபோர்ஸபிளாக வந்து பண்ணக்கூடாது. ஓன் இன்ட்ரெஸ்ட்ல அவங்கவுங்க படிக்கணும். பட் ஹிந்தின்றது வந்து ஒரு மேண்டேட்ரி. tamilnadu தவிர வெளியே எங்கே போனாலும் ஹிந்தி தெரிஞ்சா எல்லாரும் சர்வை பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அதை கொண்டு வந்தால் it will be much better.
நீங்கள் மும்மொழி கொள்கையை பற்றி கேட்குறீங்க. மும்மொழி கொள்கை கற்றுக்கிறவங்க மும்மொழி கொள்கை இஷ்டப்பட்டால் கற்றுக்கலாம். அவங்கள வந்து யாரும் நம்ம வற்புறுத்த வேண்டியதில்லை. மும்மொழி கொள்கையை கட்டாயமாக திணிக்க வேணுங்கிற கருத்துக்கள் கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை தவிர்த்துட்டு வெறும் இங்கிலீஷும் ஹிந்தி மட்டும்தான் இருக்க போகுது அப்படின்னு.
கண்டிப்பாக தமிழ் வேணும். தமிழ் மொழி நம்மளுக்கு தாய்மொழி. நம்ம தமிழ் மொழியை நம்ம மறக்க முடியாது.
தமிழ் மொழி இன்னும் இன்று தொன்று தொட்டு வந்தது, இது புதிய வந்த தமிழ் மொழி அல்ல. தமிழ் மொழி கட்டாயம் தமிழ் மொழியும் வேணும். அவங்கவுங்க எந்த மொழி கொள்கை எடுத்தாலும் அதுக்கு தப்பு இல்லை. திணிப்பு என்பது தேவையற்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் வந்து நாங்கள் பட்ஜெட் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
அது தவறான கொள்கை. சென்ட்ரல் கவர்மெண்ட் தவறான ஒரு கொள்கை. இது வந்து ஒரு மாநிலத்தை வந்து நசுக்கக்கூடிய ஒரு இது. ஹிந்தி படித்தா தான் நான் உங்கள் மாநிலத்துக்கு நான் நிதி ஒதுக்குவேன் அப்படிங்கிறது மிக மிக தவறான கொள்கை. அது வந்து நம்ம வந்து திமுக அரசை வந்து அவங்க வன்மையாக எதிர்க்கிறாங்கன்னு தான் அர்த்தமே தவிர நான் தமிழ் கொள்கை எதிர்க்கலவங்க. திமுகவை நசுக்கணும் அப்படி என்பது அவங்களுடைய கொள்கை. மத்திய அரசனுடைய கொள்கை வந்து தமிழ் மொழி கற்று தான் நான் நிதி ஒதுக்குவேன் அப்படிங்கிற. நம்ம வரி கட்டுறோம், நம்ம கொடுக்குற டேக்ஸை தான் நமக்கு ரிட்டர்ன் தர்றான். நான் அதை தர முடியாது, கல்விக் கொள்கைக்கு அந்த பணம் தர முடியாது அப்படிங்கிறத யாரும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயங்கள்.
இப்போ வந்து சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களில் வந்து அந்த ஹிந்தி போர்டு அழிக்கிறது, அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் அந்த ஹிந்தி போர்டு அழிக்கிறது, அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் ஹிந்தி போர்டு அடிக்கிறது, அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி உங்க கருத்து என்னவா இருக்கு?
கருத்து வந்து இந்தி போர்டு அணிக்க வந்து மத்திய அரசு வந்து நம்ம தமிழ் மாநிலத்தை வந்து வஞ்சிக்கிறதுனால நம்ம தமிழ் மக்கள் மேலே வந்து ஒரு சின்ன ஒரு இது பண்ணுறாங்களே தவிர இது இந்தியை எதிர்க்கணுங்கிறது கிடையாது. இந்தி மொழி கற்றுக்கிறவங்க இந்தி மொழி கற்றுக்கலாம். யாரும் வந்து யாரும் வேண்டாம்னு யாரும் சொல்லலை.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி கட்டாயப்படுத்தினா எப்படி இருக்கும்?
அது நம்ம தமிழ்நாட்டில் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தமிழ் மொழி ஒன்று இருந்தால் போதுங்க. எல்லாத்தையும் வாழ வைக்கிற நாடு tamilnadu, அது ஒன்று மட்டும் போதுங்க உங்களுக்கு.
இப்போ வந்து மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், தமிழ் வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அதை பற்றி உங்க கருத்து என்னங்க?
தேவையில்லாத ஒரு கருத்துங்க அது, சம்மந்தமே இல்லை. இப்போ தமிழ் தெரியறவங்களாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஹிந்தி தெரியறவங்க மட்டும் பாஸ் ஆகி போவாங்க, இப்போ தமிழ் தெரியறவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இல்லைங்களா அந்த இது? உண்மைதானே?
இந்திய தேசிய மொழி எது, மொழி எதுங்கக்கா?
இந்திய தேசிய மொழி அப்படின்னு எடுத்துட்டா ஹிந்தி தான். ஆனால் நம்மளோட தமிழ்நாட்டு கலாச்சாரம் தமிழ் தான். அங்குள்ளவங்க பூரா தமிழ் பேசுனாங்கன்னா நம்மளுமே ஹிந்தி கற்றுக்கலாம். சரிங்களா?
ஓகேங்கக்கா.
போதுமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை எடுத்துட்டு ஹிந்தியும் இங்கிலீஷ் மட்டும் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து என்னவாக்கா இருக்கு?
ஆ, தமிழ் எடுக்க ஒத்துக்க மாட்டோமே. அதெல்லாம் எப்படி நம்மளோட மொழியை விட்டு கொடுக்க முடியுமா? நம்ம தாய்மொழி தமிழ் தானே. அவங்க விட்டு கொடுப்பாங்களா ஹிந்திய? அடிக்காதல அடிச்சிருவாங்க இல்லையா?
இந்திய தேசிய மொழி எதுன்னு நினைக்கிறீங்க?
இந்திய தேசிய மொழி நம்மளோட ஹிந்தி தான்.
Okay okay
நமக்கு ஹிந்தி தேவை, தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்ணுக்கு போடுற கண்ணாடி மாதிரி ஹிந்தி. தேவைங்கிறப்போ போட்டுக்கணும், தேவையில்லாதப்போ கழட்டிக்கணும். கட்டாயப்படுத்தல அதையவே விருப்பம் உள்ளவங்க படிச்சுக்க வேண்டியதான், விருப்பம் இல்லாதவங்க படிக்கணும். அதை போட்டு துணிக்கக்கூடாது. என்னோட கருத்து அதுதான்.
ஓகே. மத்திய அரசு தேர்வுகள், மத்திய அரசோட தேர்வுகள் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தமிழுக்கு இடம் இல்லை, ஹிந்தியும் இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வர போகிறாங்க.
நீங்கள் தமிழ்நாட்டில் ஹிந்தியே படிக்க வச்சிங்கனாலும் அவனுக்கு வடக்கணர்கள் தான் அவனுக்கு எடுப்பானுங்களே தவிர்த்து நம்ம ஊருக்காரங்க யாரும் எடுக்க மாட்டாங்க. அது 100க்கு 100 அதுதான் உண்மை. நீங்கள் என்னதான் இங்கே தங்கமாக படிச்சுட்டு போனீங்கனாலும் எங்கேருந்து வர tamilnadu உனக்கு இடம் கிடையாதுன்றவாங்க. இதுதான் உண்மை.
வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் இங்கிலீஷும் தான் இருக்கும், தமிழ் எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி உங்க கருத்து?
அது கண்டிப்பா விட முடியாதுங்க அப்படி. ஏன்னா தமிழ் வந்துட்டு அழிஞ்சு போயிடக்கூடாது இல்லைங்களா போக போக. ஏன்னா இந்த மாதிரி இவங்க கவர்மெண்ட்டே இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது எத்தனை ஜெனரேஷன்ஸ்க்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இதை படிக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா தமிழ் அப்படிங்கிறது வந்துட்டு பேச்சு மொழியா மட்டும் ஆயிடக்கூடாது இல்லையா? கடைசியில அந்த வந்துட்டு வார்த்தைகளா இருக்கணும். அதை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை இல்லைங்களா?
கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் நாங்கள் பட்ஜெட் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மசோதா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன பண்ணுங்க?
அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாதுங்க சார். அது பர்சனல் விருப்பம் தான் ஒழிய அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே இது பண்ணக்கூடாது. இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்கு சொல்றாங்க அப்படிங்கும்போது ஸ்கூல் போர்ட்ஸே வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வெளியில போறக்கும் வெளிநாட்டுல போய் இது பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு, அதை கத்துக்கிறோம். பட் ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு எனக்கு அது ஒரு அந்த ஒரு மொழி இருந்தாதான் இந்தியால சர்வைவ் ஆக முடியும் அப்படிங்கிற சொல்ற கருத்துக்கு எனக்கு உடன்பாடு இல்லைங்க.
ஓகேக்கா. இதனால மக்களுக்கு என்ன சொல்ல நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் அவங்க பர்சனலா இன்ட்ரெஸ்ட் எடுத்து கத்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு வேண்டாம்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஆனா அந்த கவர்மெண்டா ஃபோர்ஸ் பண்ணி இது பண்றது வந்துட்டு எனக்கு அதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
ஹிந்தி நேம் போர்டு அழிக்கிறது, ப்ளஸ் தபால் அலுவலகங்களில் ஹிந்தி நேம் அழிக்கிறது, அதை பற்றி உங்கள் கருத்து எப்படி பண்றீங்க?
எங்கள் கருத்து என்னங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டுக்காரர் வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்துல இந்திக்காரர் தான் இப்போ முக்கால்வாசி பேர் இருக்காங்க. முழுவதும் அவங்க தான் இப்போ ஆண்டுட்டு இருக்காங்க. 10 ரூபாய்க்கு வேலைக்கு கூப்பிட்டாலும் போகிறாங்க, 20 ரூபாய்க்கு கூப்பிட்டாலும் போகிறாங்க. தமிழ்நாட்டுக்காரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தெரியுதுங்களா? அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இப்போ இவங்க தான் எல்லா இடத்துலையும் இப்போ வந்து வேலை செஞ்சுட்ருக்குறாங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டுக்காரர் என்ன பண்ணுறது? நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ அவங்களுக்கு தானே முதல் இடம் கொடுக்குறாங்க. அத்தனை பேர் இந்திக்காரர் தான் இங்கே இருக்காங்க. இந்தியே முழுவதும் இங்கே Pollachi யே இந்தி முழுவதும் ஆயிடுச்சு எல்லா தமிழ்நாட்டிலையுமே. அவங்க தான் இப்போ வேலை செய்கிறாங்க. எங்கள் ஆளுகளுக்கு வேலை இல்லை. பத்தாவதுக்கு வண்டி வாசி எங்காவது நிறுத்தினாலும் எல்லாம் பிரிக்க எடுக்க ரொம்ப கொடுமையில் இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்காரர் ரொம்ப கொடுமை ஆண்டுட்டு இருக்கிறோம். ஒரு வண்டி வாசி நிறுத்தி தொழில் பண்ண விடுறதில்ல, ஒரு கொட்டாரம் போட்டு ஒரு தொழில் பண்ண விடுறதில்ல. அதாவது வந்து தனி சாம்ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். அப்போ இந்த கட்சியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள். என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லா மக்களும் கீழ்த்தர மக்களும் ஒரு 4 குழந்தை வச்சுருக்காங்க, வண்டி வாசி போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. தமிழ் ஆளுங்க எங்கேயும் பண்ண முடியறதில்ல. ஆனால் இவங்களுக்கு முக்கியத்துவமாக வேலை கொடுத்துட்றாங்க. யாருக்கு?
ஹிந்திக்காரங்க.
இந்திக்காரருக்கு. தமிழ்நாட்டுக்காரர் நாங்கள் என்ன பண்ணுறது? வேலைக்கும் போக முடியாது.
இது வந்து நீங்கள் யாரை மிஸ்டேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் மிஸ்டேக்கா இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் மிஸ்டேக்கா?
ரெண்டுமே மிஸ்டேக் தான். ரெண்டுமே எங்களை கண்டுக்கிறது இல்லை. ரெண்டு பேருமே எங்களை கண்டுக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? இந்த அழுகு போகிற பொருள்
இப்போதான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே நிறைய முடிவுகள் எடுத்திருக்காங்களே.
பஞ்சாயத்து போர்டில் ப்ளஸ் ரயில்வே ஸ்டேஷனில் ஹிந்தி இருக்கக்கூடாது அப்படின்னு நேம் போர்டெல்லாம் அடிச்சிருக்காங்களே,
அழிச்சிருக்காங்க. ஆனால் அவங்கனால என்ன அதை அழிச்சு இவங்க என்ன புரோஜனம் பண்ணுறாங்க? தமிழ்நாட்டுக்கு என்ன புரோஜனம்? நேம் மட்டும் அழிச்சா போதுமா? அவங்க ஆளுகளுக்கு இவங்க வந்து இவங்க ஊருக்காரக்கு இவங்க வேலை கொடுக்கலாம், இங்கே விடக்கூடாது. ஆனால் அது கொடுக்கறது இல்லை. எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய வச்சு அவங்க எல்லா பக்கமும் வேலை செய்கிறாங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம். இவங்க ரெண்டு பேர் போட்டி ஓட்டி என்ன செய்கிறாங்க? என்ன எங்களுக்கு செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்?
சரி, நீங்கள்
Pollachi ங்கிறாங்க, ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா? எங்களுக்கு ஒரு தொழிற்சாலை இருக்கா? எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த வண்டி தள்ளி விற்கிறதுக்கும் கூட விற்காதீங்கிறாங்க, வண்டி தள்ளி தொழில் பண்ணுறதுக்கும் கூட விட மாட்டாங்கிறாங்க. ரொம்ப கொடுமையில் இருக்குங்க. இந்த வாட்டி தமிழ்நாட்டில் ஓட்டுங்கிறது யாருமே போட மாட்டாங்க, Pollachi முழுவதும் போட மாட்டாங்க.
எதனால அப்படி சொல்கிறீங்க?
அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு சாமி. நாங்களாம் பிச்சை எடுக்கிற நிலமையில இருக்கிறோம். நாங்கள் எங்களை யாருமே கண்டுக்கிறது இல்லை. எங்களை எந்த இதுவுமே கண்டுக்கிறது இல்லை. இந்த கட்சியும் கண்டுக்கல, அந்த கட்சியும் கண்டுக்கல, யாருமே கண்டுக்கிறது இல்லை. தெரியுதுங்களா?
இப்போ எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதிர்காலம் எப்படி?
எதிர்காலம் இனி இருக்க இருக்க மோசமாக தான் போகும், மோசமாக தான் போகும். ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இருங்க, இப்போ Pollachi யில் வந்து எல்லாத்தையும் பிரிக்க சொன்னாங்களே, ஒரு வடை ஓட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்க ஒரு பொம்பளை இந்த இடத்துல படுதா கட்டி உட்காந்துருக்கு, அதை பிரிக்க சொல்கிறாங்க. அந்த வெயில் எப்படி உட்காந்து தொழில் பண்ண முடியும்? பிரிக்க சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒரு தனி மனுஷனுக்கு இவ்வளோ இது இத்தனை தெரியாதா ஸ்டாலின்க்கு? இத்தனை அவங்களுக்கு தெரியாதா?
இல்லை நம்ம வந்து இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கடை போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்ஃபார்ம், நம்ம சொந்த இடம் கிடையாதுல்ல.
சொந்த இடம் கிடையாது. நாங்கள் பிளாட்ஃபாரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை யார் முயற்சி பண்ணுறது? அப்போ பிளாட்ஃபாரத்தை தூக்கிட்டிங்கன்னா நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்? வாழ்தாரத்துக்கு என்ன பண்ணுறது? எங்களுக்கு வாழ்தாரம் என்ன இருக்குது?
இதுதான் அரசாங்கமே வந்து இந்த மாதிரி நிறைய இடங்களை கட்டி விடுறாங்களே அவங்களே.
எங்கே கட்டி விட்டுருக்கிறீங்க? யாருக்கு கொடுத்துருக்கீங்க? யாருக்கு கொடுத்துருக்கீங்க? அப்புறம் ஏன் இத்தனை பேர் நாங்கள்லாம் என்ன வேணும்னா பண்ணுறோம்? இல்லையே. MBA படிச்சிருக்கான் என் பையன், டீ கடை வச்சு டீ கடை நடத்திட்டு இருக்கான், வேலை கொடுத்துருக்கீங்களா? இல்லையே. MBA படிச்சுட்டு எச்ச கிளாஸ் கழுவுறான், அது போதுமான வியாபாரம் இல்லை, அதையும் கொண்டாந்து ரோட்டில் போட்டாச்சு. அந்த மாதிரி எத்தனை ஜனங்க கஷ்டப்படுறாங்க. வேற அந்த தம்பி MBA படிச்சிருக்கான், வேலை இருக்கா?
ஓகே, இதுக்கு தீர்வு காண சொல்லி நீங்கள்
தீர்வு காணுங்க, எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு கொடுங்க.
யார்கிட்ட கேட்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க?
யாருக்கிட்ட கேட்கணும்? இப்போ ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் கேட்குறோம். இப்போ ஆட்சியில் யார் இருக்காங்க? ஏன் Pollachi கண்டுக்க மாட்டாங்கிறீங்க?
இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து நிறைய பேரை சந்தித்தோம், நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு கொஸ்டின் வைக்கப்பட்டுச்சு, இந்தியாவுடைய தேசிய மொழி எதுன்னு. பார்த்தீங்கன்னா இந்தியா மதசார்பற்ற நாடு, நிறைய மொழிகள் நிறைந்த நாடும் கூட. இந்தியா வந்து எல்லா மொழியிலும் மதிக்கிறது. அதனால தான் வந்து இந்தியாவுக்கு தனிப்பட்ட ஒரு தேசிய மொழின்னு எதுவும் கிடையாது. அதே மாதிரி வந்து மும்மொழி கொள்கையை பற்றி மக்கள்கிட்ட நிறையா விஷயங்கள் கேட்டோம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.